Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, சித்ரா பௌர்ணமியை பற்றிய ஒரு சிறப்பு வீடியோ பதிவு தான் இது. சித்ரா பௌர்ணமியோடைய முக்கியத்துவம், அது எந்த நேரத்தில் வருது, எந்த தேதியில் வருது அப்படிங்கிறத பற்றியும், அன்று நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வர பௌர்ணமி ஒரு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தாங்க வரும். அந்த வகையில் சித்திரை மாதம் வருகின்ற பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்தோடு தான் சேர்ந்து வரும். சித்திரை நட்சத்திரத்தில் வர பௌர்ணமியை தான் நம்ம சித்ரா பௌர்ணமி அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சிவபெருமானை வழிபாடு பண்ணுறதோட மட்டுமல்லாமல் முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. ஒரு ஒரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒரு ஒரு சிறப்புகள் இருக்கும். அது மாதிரி தான் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஏகப்பட்ட விசேஷங்களை உள்ளடக்கிய ஒரு நாளாக கொண்டாடப்படுது. எப்படி பங்குனி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தெய்வ திருமணங்கள் நிகழ்ந்தன, அது மாதிரி மகாலட்சுமி தாயாரும் வள்ளி சாஸ்தா போன்றவர்கள் அவதரித்த தினம் அந்த பங்குனி பௌர்ணமி. அதுபோல் சித்திரை மாத பௌர்ணமி அன்னைக்கு தான் சித்திரகுப்தன் அவதரித்தார். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதம் இருந்து பாவங்கள் நீங்க நம்ம வழிபாடு பண்ணுறது ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கோம். 2024 சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி எந்த தேதியில் வருது, அதனுடைய நேரம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, இதை பற்றி இல்லாமல் நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கேன். இந்த சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. ஏப்ரல் 22ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 5:55 மணிக்கு ஆரம்பமாயிடுது பௌர்ணமி திதி. அது வந்து மறுநாள் ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 7:48 மணி வரைக்கும் இருக்குது. இது வந்து நம்ம எப்போவுமே உதயாதி நாழிகை எனக்கு சொல்கிறக்கூடிய சூரியன் உதயமாகும்போது இருக்கிற திதியை தான் நம்ம அன்றைக்கு உண்டான திதி அப்படின்ட்டு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த 2024 சித்ரா பௌர்ணமி ஏப்ரல் 23ஆம் தேதி அன்றைக்கு செவ்வாய்க்கிழமையில வருது. இது செவ்வாய்க்கிழமையில வர்றது இன்னும் கூடுதல் பலன் தரக்கூடிய நாள். ஒன்று என்ன அப்படின்னாக்கா, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், அம்பிகைக்கு உகந்த நாள், துர்க்கைக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு மாலையிலேயே ஆரம்பமாயிடுதுன்றதுனால சந்திரனுக்கு உகந்த நாள் திங்கக்கிழமை, சிவபெருமானுக்கு உகந்த நாளும் திங்கக்கிழமை. அதனால் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான சித்ரா பௌர்ணமி இந்த வருஷம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி.
இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறதுனால நம்மளுடைய பாவங்கள் நீங்கும். நம்ம இது வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன அளவாவது ஏதாவது ஒரு தீங்கு செஞ்சுருப்போம், ஏதாவது ஒரு மற்றவங்கள மன கஷ்டப்படுத்தியிருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தினத்தில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு உண்டான பாவ கணக்கு வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு சித்திரகுப்தன் அவதரித்த தினமாக இருக்கிறதுனால அவர் நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கை எழுதுவாராம் இந்த நாளில். அதனால் அதுக்கும் நம்ம சேர்த்து விரதம் இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய பாவ கணக்குலேருந்து குறையும் அப்படின்னு. புண்ணிய நதிகளில் நீராடுறது ரொம்ப சிறந்தது. அது மாதிரி கோவில்களுக்கு சென்றால் அங்கே குளம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே குளத்துலேயும் நம்ம நீராடுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்படி உங்களால் போக முடியலனாக்கா அன்றைய தினம் நான் உங்கள் வீட்டிலேயே எப்போவும் நீங்கள் வந்து குளிக்கிற மாதிரி வச்சு அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு மஞ்சள் தூள் போட்டு ஹோமியம் இருந்ததுன்னா பயன்படுத்துங்க, இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் அதை மட்டும் வச்சு நீங்கள் நீராடுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம வந்து கோவிலில் நீராடினா, அதாவது புண்ணிய நதிகளில் நீராடின பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் வந்து நம்ம சுவாமிக்கு நிவேதனமாக பானகம், நீர்மோர், தயிர் சாதம் இதெல்லாம் செஞ்சு நிவேதனமாக படைத்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் வந்து பெண்கள் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை செய்கிறது இன்னும் கூடுதல் பலன் கிடைக்குங்க. கடன் தொல்லையிலிருந்து விடுபாடு கிடைக்கும். அது மாதிரி இப்போ சொந்த தொழில் முன்னேற்றம் நடக்கணும், புது வீடு அமையணும், இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருப்பீங்க அப்படின்னாக்கா தம்பதியராக நீங்கள் இந்த பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கோவில்களில் ஒரு சில கோவில்களில் ஹோமம்லாம் நடத்துவாங்க, அங்கெல்லாம் போய் நம்ம கலந்துக்கலாம். அந்த ஹோமத்துக்கு அந்த எல்லா கோவில்லையுமே சிறப்பு அபிஷேகங்கள்லாம் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கும் நம்ம பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எனக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பால் காவடி எடுத்துகிட்டு போவாங்க, பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க. அம்மன் ஆலயங்கள்லாம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு, முருகப்பெருமான் ஆலயங்கள்லேயும் அபிஷேகம் சிறப்பு அபிஷேகங்கள்லாம் நடக்கும். காவடி எடுத்து பாத யாத்திரையாக பக்தர்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு பால் காவடி எடுத்துகிட்டு போயிட்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனைலாம் செய்வாங்க. அதனால் அந்த தினத்தில் நம்ம பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சிவாலயமாக இருந்தாலும் சரி, அம்மன் ஆலயமாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுடைய ஆலயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு அரை லிட்ரு பாலாவது வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. மிகப்பெரிய புண்ணியம் உண்டாகும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டிலேயே அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடிட்டு வீட்டில் சிவபெருமான் படம் இருந்தாலும் முருகப்பெருமான் படம் இருந்தாலும் சரி, அம்பாளுடைய படம் இருந்தாலும் சரி, துர்க்கை படம் வச்சுருக்கீங்களோ, எந்த சுவாமி படம் வச்சுருக்கீங்களோ, சித்திரகுப்தன் படம் வச்சுருந்தா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் அவங்களுடைய படம்லாம் அழகாக தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூ சாத்தி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் ஸ்லோகங்கள்லாம் சொல்லி பானகம், நீர்மோர், கொஞ்சமாக தயிர் சாதம் கலந்து வச்சு நிவேதனம் பண்ணினாலே ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் நீங்கள் ரொம்ப நல்லா ஸ்பெஷலாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சக்கரை பொங்கல் செய்யலாம், பருப்பு பாயாசம் செய்யலாம். இதெல்லாமே வயிறு புண்ணாகாமல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது, உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. அதனால தான் இந்த பானகம், நீர்மோரெலாம் சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி நிவேதனமாக வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அது போல தாங்க இந்த பாசிப்பருப்பு பாயாசமும் வச்சு வழிபடுறது, ஒரு தயிர் சாதமும் வைக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் இளநீ கூட வாங்கி வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது. அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உங்களுக்கு பக்கத்துலேயே குலதெய்வம் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த கோவிலில் போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வீட்லேயே நம்ம வந்து அவங்களுடைய படம் இருந்ததுனாக்கா அதுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ கலசம் வச்சு வழிபாடு பண்ணுறது இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. மேலும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த சித்ரா பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னாக்கா திங்கட்கிழமை மாலை தொடங்கி செவ்வாய்க்கிழமை இரவு வந்து முடிவடையுதுங்க. பெரும்பாலான கோவில்களில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மகா உற்சவம் நடைபெறும். அதனால் திங்கட்கிழமை மாலை சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனுக்கு பாலாபிஷேகம் அல்லது பூக்களால் அர்ச்சனை செஞ்சுட்டு வழிபாடு பண்ணலாம். சிவபெருமானுக்குன்னு மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமான் ஆலயத்துக்கும் சரி அம்பாளுக்கும் நம்ம அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. பௌர்ணமி அன்னைக்கு சிவபார்வதி படம் ஒன்றாக இருக்கும் படத்தை வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறது வீட்டில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை நிர்வகிக்கும் சித்திரகுப்தன் அவதரித்தார். எனவே சித்ரா பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, புண்ணிய நதிகளில் நீராடுறது போன்றவைகள்லாம் நம்மளுடைய பாவங்களில் இருந்து நம்மளை விடுதலை பெறறதுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலாக அமையும். இப்போது அன்றைய தினம் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறதுக்கு ஏற்ற நேரம் அப்படின்னாக்கா ஏப்ரல் 22ஆம் தேதி மாலை 6 மணிலேருந்து பௌர்ணமி தேதி ஆரம்பமாயிடுறதுனால செவ்வாய்க்கிழமை இரவு வரை அது நீடிக்குது. எனவே சித்ரா பௌர்ணமி கிரிவலம் போகணும்னு நினைக்கிறவங்க திங்கட்கிழமை மாலை 6 மணிலேருந்து செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணி வரைக்கும் கிரிவலம் போகலாம். இது ரொம்ப சிறந்த நாள், சிறந்த நேரமும் கூட. அதான் இந்த நீங்கள் வந்து இது வரைக்கும் சித்ரா பௌர்ணமி பூஜை செஞ்சது கிடையாது, அது என்னன்னு தெரியல, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமையும் இருக்கும், நமக்கு யாரும் சொல்லியும் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவுங்க. இந்த வீடியோ பதிவு மூலமாக நீங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயத்த தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவு நிவேதனம் பண்ணி சுவாமிக்கு வழிபாடு பண்ணுங்கள். அப்படி பயங்கரமாக செய்ய முடியலனாலும் பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக இறைவனுடைய அருளால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோ பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.